உள்ளார்கள். கவிஞருடைய நூல் பற்றி நானும் படித்தேன். அவர் சமுதாயத்தினுடைய இடர்பாடுகளை, துன்பங்களை, துயரங்களை, கருத்துக்களை எல்லாம் மிகவும் துணிச்சலாக வெளிப்படுத்தியிருக்கிறார். ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு இலக்கிய பேரவை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. இப்போது நூல் வெளியீட்டு உரையாக அம்மா அவர்கள் உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இனிமை தமிழ்மொழி எமது, இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது, கனியில் பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு என பாவேந்தனால் புகழப்பட்ட தாய்மொழியாம் தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகச் சிறப்பாக ஒரு அருமையான தமிழ் உணர்வோடு, தமிழை காக்க வேண்டும் என்ற உறுதியோடு தமிழ்நாடு இலக்கிய பேரவை மிகச் சிறப்பாக நிகழ்ச்சிகளை மாதந்தோறும் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். இதுதான்
383வது திங்கள்.
383வது கூட்டமாக, இலக்கிய கூட்டமாக இது இருக்கிறது என்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. தமிழுக்கு வயதே ஆகாது என்று சொல்லுவார்கள். இந்த இலக்கிய கூட்டத்திற்கும் வயதே ஆகாது. அது வளர்ந்து கொண்டேதான் போய்கொண்டிருக்கும், வளர்ப்பிறை போல வளர்ந்து கொண்டிருக்கும். எங்கள் மதிப்பிற்குரிய ஐயா அவர்கள் இருக்கிறார். அவரை பார்க்கிற போதெல்லாம் தமிழ் கொடி காத்த குமரனை பார்க்கிற போது எப்படி இருக்குமோ அப்படி தமிழ் கொடியை பிடித்து கொண்டிருக்கிற ஒரு குமரனை போலத்தான் நான் அவரை பார்க்கிறேன். அவ்வளவு ஒரு அந்த மொழி மீதான பற்று, அதை எடுத்துச் சொல்லுகிற விதம், மக்களை அரவணைத்துக் கொள்கிற விதம், எப்படி வார்த்தைகளை உச்சரிக்க வேண்டும் என்று சொல்லுகிற அந்த பாங்கு, யார் மனதும் புண்படாமல் எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லுகிற அந்த அன்பு, அத்தனையும் சேர்ந்து செய்த கலவையா நீங்கள். உங்களை நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமைக்குரிய அன்பிற்குரியவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். பெரும் பதவியில் இருப்பவர்கள் வந்திருக்கிறார்கள். நாங்கள் பெரும் பதவியில் இருந்தாலும் தமிழ்தான் எங்கள் திருப்பதம் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் வந்திருக்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற அன்பிற்குரிய கேட்பாளர்கள் இருக்கிறார்கள். எப்பொழுதும் எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் பேசுபவர்கள் நன்றாக பேசினாலும் கூட கேட்பவர்கள் இல்லை என்றால் ஒரு எவ்வளவு பெரிய பேச்சாளராலும் பேச முடியாது. நீங்கள் எவ்வளவு அமைதியாக அமர்ந்து கொண்டு இந்த உரையை உள்வாங்கிக் கொண்டு அதற்கான விளக்கங்களை பெற்றுக்கொண்டு அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கமும் நன்றியும் வாழ்த்துக்களும் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வினுடைய கதாநாயகர் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய மதிப்பிற்குரிய கவிஞர் பொன் சிங் அவர்கள்தான். ஒவ்வொரு கவிஞரும் ஒரு நூலை வெளியிடுகிற போது தன்னை கதாநாயகனாகவும் கதாநாயகியாகவும் உணர்ந்து கொள்கிறார்கள். ஒரு நூலை வெளியிடுவது என்பது ஏன் அப்படி உணர்வு துடிப்பானது என்றால், எழுத்துக்கள், படைப்புகள் என்பது, கவிதைகள் என்பது வெறும் அச்சுக்கோர்ப்பல்ல, அது எழுத்தாளனின் இதய துடிப்பு என்று சொல்லுவார்கள். எழுத்தாளனுடைய இதய துடிப்பு மற்றவர்களுக்கெல்லாம் இதயம் லப்டப் என்று துடிக்கும். கவிஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் தமிழ் பேராயர்களுக்கும் லப்டப் என்று துடிக்காது. அது தமிழ் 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 என்றுதான் துடித்துக் கொண்டிருக்கும். அந்த துடிப்பில் அருமையாக ஒரு கவிதை நூலை இவர் எழுதியிருக்கிறார். ஏற்கனவே சில கவிதை நூல்களை அவர் எழுதியிருக்கின்றார். இந்த நூல் அவருடைய நான்காவது நூலாக பார்க்கிறேன் நான். நான்காவது நூல் அல்ல, உள்ளத்தின் கதவுகள் என்று தலைப்பு வைத்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், எந்த புத்தகத்தை வாங்குகிற போதும் நாம் அந்த புத்தகத்தினுடைய அட்டை என்ன சொல்லுகிறது என்பதைத்தான் முதலில் பார்ப்போம். இந்த அட்டையில நம்ம ஈர்க்கிற மாதிரி வார்த்தைகள் இருந்தால் இந்த புத்தகத்தை வாங்கிக் கொள்வோம், அப்படிதானுங்க. இவரு உள்ளத்தின் கதவுகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பை வச்சிருக்காரு. இன்றைக்கு இந்த சமூகத்தில் நாம் பார்க்கிற போது நிறைய பேருக்கு உள்ளமே இல்லைங்கிற மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் உள்ளத்தின் கதவுகளை பற்றி இவர் பேசுகின்றார். அடைக்கப்பட்டிருக்கிற கதவுகள் திறக்கப்பட வேண்டும் என்று இவருடைய கவிதைகள் சொல்லுகின்றன. யாருக்கும் உள்ளமே இல்லாத போது உள்ளத்தின் கதவுகளை திறந்து வைக்கிற வழியை உங்கள் கவிதை வழி சொன்னதற்காக உங்களுக்கு இந்த இலக்கிய உலகம் கதவுகளை திறந்து வைத்திருக்கிறது ஐயா. எவ்வளவு பக்கம் ஒரு கவிதை நூல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அளவு கிடையாது. இன்றைக்கு ஹைக்கூ வந்து விட்டது, 2 வரிகளுக்குள் சொல்லிவிடலாம். எங்களுடைய அன்பிற்குரிய கவிஞர் முத்து அவர்கள் சொன்னது போல, ரேஷன் கடைக்காரருக்கு குழந்தை பிறந்தது எடை குறைவாக என்று ஒரு கவிதை எழுதியிருந்தார். ஒரு வரி கூட கிடையாது, அது முக்கால் வரிதான். ஆனால் அந்த முக்கால் வரி எத்தனை விஷயங்களை நமக்கு சொல்லுகிறது. ரேஷன் கடையில் நாம் நிற்பது, அங்கு அரிசி இருப்பது, சீனி இருப்பது, அதையெல்லாம் கடத்துவது உட்பட எல்லாவற்றையும் ஒரு கவிஞனால் மிகச்சிறிய இதில் சொல்லிவிட முடிகிறது. 100 வரிகளுக்கு மேல் பாக்களை எழுதியிருக்கிறார்கள் நம்முடைய பாவலர்கள். 2 வரியிலும் எழுதியிருக்கிறார்கள். 1.5 வரியில் வள்ளுவன் இந்த உலகத்தையே எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் படைப்பாளரின் பெருமை என்பது எவ்வளவு சிறப்புக்குரியது. இவர் என்ன எழுதியிருக்காருன்னா, அந்த இதுல சொல்றாரு பாருங்க, அவரு ரொம்ப அழகா இந்த நூலை எழுதுற போது நான் இவரை நினைச்சு பார்த்தேன், எப்படி இவர் கவிதை எழுத முடியுது? என்ன மாதிரி தான் நான் எல்ஐசியில பணியாற்றுகிறேன், நான் கவிதை எழுதுகிறேன். ஏன்னா எங்க அம்மா தமிழ் பேராசிரியையா இருந்தவங்க, ஐயாவுக்கு தெரியும். அம்மா வந்து பட்டிமன்ற பேச்சாளர். அந்த ரத்த சம்பந்தத்தில் எனக்கு தமிழ் வந்திருக்கலாம். ஆனால் இவர் வேளாண்மையில் பட்டப்படிப்பு படித்தவர். ஆனால் இவர் நாற்று நட்டு பயிர் செய்வதெல்லாம் கவிதைகளைத்தான். வேளாண்மையில் பட்டப்படிப்பு, ஆனால் நாற்று நட்டு பயிர் செய்வதெல்லாம் கவிதைகளைத்தான். அதுக்கப்புறம் எங்க வேலை பார்த்திருக்காருன்னா, முதுநிலை மேலாளராக பாரத வங்கியில் பணியாற்றி இருக்கிறார். மேலாளராக பணியாற்றி இவர் சேமித்து வைத்ததெல்லாம் பணம் அல்ல, இவர் சேமித்து வைத்ததெல்லாம் கவிதைகள் தான். நிதி மேலாண்மை ஆலோசகராக இருந்திருக்கிறாருங்க இவரு, நிதி மேலாண்மை ஆலோசகரா. ஆயினும் கவிதை மேலாண்மையிலும் இவர் உயர்ந்து இருக்கிறார். நிதி மேலாண்மையை கூட தள்ளிட்டாரு, கவிதை மேலாண்மை செய்கிறார். இவரு கற்பனை தேர் மீது உட்கார்ந்து கவிஞனின் கனவுகளை மட்டும் சுமந்து செல்லும் வெற்று காகிதங்கள் அல்ல இலக்கியங்கள். நான் சொன்னது மாதிரி வெற்று காகிதங்கள் அல்ல இலக்கியம். அப்ப இலக்கியம்னா என்ன அப்படின்னா, ஏதாவது ஒன்றை நமக்குள் கடத்துகிற வல்லமை அந்த வார்த்தைகளுக்கு இருந்தால் அதுதான் இலக்கியமாகிறது. தேரா மன்னா என்ற வார்த்தையை இனி எத்தனை நூற்றாண்டுகள் முடிந்தாலும் அந்த வார்த்தையை மறக்க முடியாது. தேரா மன்னா என்று சொன்னவுடன் கண்ணகி அங்கே வந்து நிற்பதும், அவள் கையில் சிலம்பும், அவள் கண்களில் கண்ணீரும், அவளுடைய வெறித்த பார்வையும் நம் நினைவிற்கு வருகிறது. அப்படி ஒற்றை வார்த்தைக்குள் இந்த உலகத்தையே தன் பக்கம் ஈர்க்க முடிகிறது இலக்கியங்களால். சகோதரரும் அப்படிதான் எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருங்க, அவர் சொல்லுறதுல ஒரு கவிதை, ஒரு சின்ன அந்த ஹைக்கூ மாதிரியான ஒரு கவிதை, அதுதான் ஹைக்கூ வடிவம் அல்ல என்று நினைக்கிறேன். ஆனா அதுல அவர் சொல்றாரு, ஜனநாயக சனாதனத்தின் மறுபெயர்தான் நீட்டு, சனாதனத்தின் மறுபெயர்தான் நீட்டு, அது சமூக நீதிக்கு வைக்குதடா வேட்டு. ரெண்டு வரி, 1.75 வரி தாங்க. நீங்க திருவள்ளுவருக்கு பக்கத்துல போயிட்டீங்க. இந்த இதுல சனாதனத்தின் மறுபெயர் தான் நீட்டு, அது சமூக நீதிக்கு வைக்குதடா வேட்டு என்று சொல்லுகிறார்.
வேட்டு.
எப்படி
அதான் பாட்டு.
அதற்குத்தான் இனிமேல் நாம் பார்த்து போட வேண்டும் ஓட்டு.
பஞ்சம் தான்.
அப்புறம் அவரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் குழந்தை பருவத்துக்கு போய் சில கவிதைகள் எழுதுறார். குழந்தை பருவம் கூட நான் சொல்ல முடியாது, அவரோட இளமை பருவத்துக்கு போய் எழுதுறாரு. அவரோட சகோதரிங்கிறதுனால நான் அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு இளமை பருவத்துல போயிருக்காருங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கவிதை பாருங்களேன், ரொம்ப லைட்டர் சென்ஸ் என்று சொல்லுவாங்க, ஒரு மெல்லிய அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு. அவர் சொல்றாரு, கனவுகளை சுமந்து செல்லும் காலை பருவம். இவருக்கு கனவுகளை சுமந்து செல்லும் காலை பருவம். நான் காதல் வானில் நீந்த நினைத்தேன். அந்த வசந்த வீதியில் ஆயிரம் ஆயிரம் மின்மினிகள் என்னை பார்த்து கண் சிமிட்டியது. அன்னைக்கு வந்து கரண்ட் போயிருக்கும், அதனால நல்லா மின்மினி பூச்சி சுத்திட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த நேரத்துல இவர் பார்த்திருக்காரு. வருகை தருகிற பெருமக்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆயிரம் ஆயிரம் மின்மினிகள் என்னை பார்த்து கண் சிமிட்டியது. நான் வானில் தவழ்ந்து வரும் வண்ண நிலவை தேடினாராம். மின்மினி வேண்டா, வண்ண நிலவை பார்க்கலான்னு பார்த்திருக்காரு. அவரோட ஆசை பாருங்க, பார்த்தாரு. ஆனா என்ன நடந்ததா, பழித்ததா, ஜெயித்ததா அப்படின்னா இல்ல. கவிஞர் அந்த இடத்துல தோற்று போய்விட்டார். அவர் சொல்றாரு, வண்ண நிலவை தேடினேன், அவளை காணவில்லை. காரணம், கனவு கண்ணியை நான் தேடி போன நாள் அமாவாசை என்று சொல்கிறார். உங்கள் மனைவி இங்க இருந்தால் அவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா கவனிச்சுக்கங்கம்மா. பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் எங்க போனான்னா நீங்க கவனிச்சுக்கங்க.
எங்க போனாலும் பாருங்க. கவிஞன் காதல்னால் எங்கு வேணாலும் போகலாம்.
எங்க வேணாலும் போலாம், மறுபடியும் வீட்டுக்கு வந்துடணும், அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா ஐயா?
வீட்டுக்கு வந்தாலும் அது வேற.
திருக்குறளை பத்தி எழுதியிருக்காருங்க. திருவள்ளுவரை பற்றி பேசாதவர்கள் இல்லை ஐயா, அத்தனை மேடைகளிலும் பேசியிருப்பார், சகோதரர் பேசியிருப்பார். திருவள்ளுவரை குறித்து அவருடைய திருக்குறளை படிக்கிற போது வாழ்க்கையின் எல்லா காலகட்டத்திலும் திருவள்ளுவர் நம் கூடவே வருவார். நமக்கு காதல் வருகிறதா, அந்த பருவத்திலும் திருவள்ளுவர் வருவார். நமக்கு துக்கம் பிறக்கிறதா, அந்த நேரத்தில் திருவள்ளுவர் வருவார். நாம் கோலோச்ச வேண்டும் என்று நினைக்கிற நேரத்தில் திருவள்ளுவர் வந்து கை கொடுப்பார். ஆளுடைமையை சொல்லுவார், ஆள்வதை சொல்லுவார். ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும், குடிமக்கள் எப்படி இருக்க வேண்டும், எல்லாவற்றையும் சேர்த்து எழுதிய ஒரு அற்புதமான தமிழ் இலக்கியம் எது என்று கேட்டால் அதை திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் தான் என்று சொல்லுவோம். அந்த குறள் மாதிரி அந்த குறளை பற்றி பேசுகிற போது எங்கள் அன்பு சகோதரர் சொல்லுகிறார், நான் வார்த்தைகளால் சொல்லுகிறேன், அவர் கவிதையால் சொல்லுகிறார், முப்பாலுக்கு அப்பால் இவ்வுலகில் எப்பாலும் இல்லை. புரிஞ்சுதுங்க.
முப்பாலுக்கு அப்பால் இவ்வுலகில் எப்பாலும் இல்லை, எந்த பாலும் கிடையாது. தாய்ப்பால் தான் புனிதமானதுனாங்க, அது கூட கிடையாது. எம் வள்ளுவன் வகுத்து தந்தார் அல்லவா, அந்த திருக்குறள் தான் எல்லாவற்றை காட்டிலும் உயர்ந்தது. ஒரே ஒரு குறளுக்காக நான் சிறு வயதில் படித்த போது ஒரே ஒரு குறளுக்காக நான் வள்ளுவனை வாரி அணைத்துக் கொண்டேன். அவர் என்ன சொல்லுகிறார்? எல்லா மனிதர்களும் ஒன்று என்று சொல்லுகிற அந்த திருக்குறள் இருக்கு பாருங்க. ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொன்ன அந்த கவிஞன் அந்த ஆதி பகவனாக யார் என்று சொல்லவில்லை, குறிப்பிடவில்லை. ஆதி பகவன் யார் என்று சொல்லவில்லை. நான் இஸ்லாமியராக இருந்தால் எனக்கு அல்லாஹ் ஆதி பகவன், நான் கிறிஸ்தவராக இருந்தால் எனக்கு இயேசு ஆதி பகவன், நான் இந்துவாக இருந்தால் எனக்கு முருகன் ஆதி பகவன். எல்லாருடைய அந்த தெய்வங்களையும் ஆதி பகவன் என்ற ஒற்றை சொல்லுக்குள் வைத்திருக்கிற அந்த திறமை இருக்கு பாருங்க வள்ளுவனுக்கு. அதனால் தான் வள்ளுவம் காலம் காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் இவர் சொல்லுகிறார், முப்பாலுக்கு அப்பால் இப்பூ உலகில் எப்பாலும் இல்லை என்று சொல்லுகின்றார். அது அப்புறம் அதோட அவர் நிறுத்தல, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னார் வள்ளுவர். இவர் சொல்றாரு, இந்த வள்ளுவர் இருக்காரு எப்பேற்பட்டவர், 3 அடி தான் எழுதுறாரு, ஆனா எவ்வளவு கருத்துக்களை சொல்றாரு. கவிஞருடைய இதயத்தில் அந்த கருத்துக்கள் பொங்கி பொங்கி எழுந்து அது கவிதையாக மாறுகிறது. அவர் சொல்றாரு பாருங்களேன், ரொம்ப எனக்கு பிடிச்ச வரிகள் அது. மூன்றடியால் உலகளந்தான் பெருமாள், மூன்றடியால் உலகளந்தான் பெருமாள். அந்த கதை உங்களுக்கு தெரியும். அந்த பெருமாளுக்கே சவால் விட்டவர் வள்ளுவர். 1.75 தானே, 1.75 அடி தானேங்கய்யா. மூன்றடியால உலகத்தையே அளந்தாங்களா? நீ என்னப்பா உலகத்தை அளக்கிறது, நீ பெருமாள் அல்ல, படைப்பாளியான நான் பெருமாள் என்று சொல்லிக்கொண்டு அருமையாக அந்த கவிதையை அவர் எழுதியிருக்காரு. இதை மட்டும்தான் அவர் எழுதியிருக்காரா, வேற என்னெல்லாம் அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னா, அவர் சொல்றாரு, கடவுள் நம்பிக்கை எல்லாருக்கும் உண்டு. இந்த சமூகத்திலே கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இருப்பார்கள், கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இருப்பார்கள். சிறிய வயதில் கடவுளை நம்பிக்கொண்டிருந்து நிறைய கஷ்டம் வந்த பின்னாடி போயா நீ கடவுளே கிடையாதுன்னு சொல்லிட்டு போனவங்க இருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லாவற்றையும் சொல்லுவதற்கான உரிமையை ஜனநாயகம் கொடுத்திருக்கிறது. நமக்கு எனக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அதை நான் கொண்டாடுகின்ற உரிமை எனக்கு வேண்டும். நீ இவங்களை கும்பிடக்கூடாது, அவங்கள கும்பிடக்கூடாது, இந்த தெய்வத்தை தான் கும்பிடணும் என்று சொல்லுகிற உரிமை மற்றவர்களுக்கு கிடையாது. அது நமக்கான உரிமை. எப்படி ஓட்டு போடுவது நமக்கான உரிமையோ அப்படி நம்முடைய தெய்வங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வது நம்முடைய உரிமை. உங்களுக்கு தெரியும், நாட்டார் வழக்காட்டில் என்ன பண்ணுவாங்க?
நாட்டார் தெய்வங்கள் இருக்கின்றன. நாம் இந்த கடவுள்களை எல்லாம் கும்பிடல, முதல்ல முருகனை கும்பிடல, சிவனை கும்பிடல, இவங்களையெல்லாம் கும்பிடல. யாரை கும்பிட்டோம்? என்னுடைய மூதாதையர்களை நான் கும்பிட்டேன். என் மூதாதையர்கள் இறந்த பின்னால் அவரை நான் கடவுளாக்கினேன். ஐயனார் எல்லாம் அப்படி வந்தவர் தானே, ஐயனார் எல்லாம் அப்படி வந்தவர் தானே. அப்ப நான் என்னுடன் இருந்து இறந்த ஒருவரை, என்னுடைய குடும்பத்தினரை நான் தெய்வமாக வணங்குகிறேன். அப்ப தெய்வம் என்பது எல்லாரும் யாருடைய தெய்வத்தையும் யாரும் பழிக்க கூடாது, யாருடைய தெய்வத்தையும் யாரும் தூற்றக்கூடாது. அததான் அவ்வளவு அழகா சொல்றாரு. ஆனா இவ்வளவு கலவரம் நடக்குது இல்ல. கோயம்புத்தூர் எப்பேற்பட்ட நகரம் கோயம்புத்தூர், அன்பு, பாசம், காதல், கருணை எல்லாம் உடையது. கண்ணதாசனே வந்தபோது என்ன சொன்னாரு? எப்படிப்பட்ட கோவை இந்த கோவை, இந்த கோவையை எப்படி புகழ்ந்து அவர் பாட்டு எழுதினாரு. ஏனுங்க என்னவுங்க ஆமாமுங்க, மானுங்க வேணுங்கன்னா புடிச்சுக்கங்க, மலைப்பழமும் இருக்குங்க எடுத்துக்கங்க, தேனுங்க கையெடுங்க சாப்பிடுங்க, திருப்பூர் நெய்யுங்க சுத்தமுங்க, ஏனுங்க எழுந்தீங்க உட்காருங்க, ஏ பையா பாயாசம் எடுத்து போடு, அப்பப்பா கோவையிலே விருந்து வந்தால் 6 நாள் பசி வேண்டும் வயிறும் வேண்டும், தப்பப்பா கோவைக்கு வரக்கூடாது சாப்பாட்டாலே சாகடிப்பான்னு எழுதியிருந்தாரு. அவ்வளவு ஒரு அன்பு ததும்பிய நம்முடைய கோவையிலேயே மாற்றங்கள் நிகழ்ந்தது இல்லைங்க. அதனால இவர் என்ன சொல்றாரு, கண்ணுக்கு தெரியாத கடவுள் பெயரால். நீங்க உங்க எதிரியா ஒருத்தர் வேணும்னா முன்னாடி ஒருத்தர் எதிரியா நிறுத்துவீங்கல்ல, உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களை நிறுத்தி தானே நீங்க அவங்களோட போராடுவீங்க. இங்க கண்ணுக்கே தெரிய மாட்டாரு கடவுள். நீங்க ஏன் அவரை எதிரியா நினைக்கிறீங்க? ஏன் அவருடைய பெயரில் கலகங்கள் செய்கிறீர்கள்? தெய்வம் பேசாம இருக்கு, நீங்க ஏன் கலகம் செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்றது ரொம்ப உங்களுடைய கவிதையிலேயே மிகச்சிறந்த கவிதையாக, நீங்கள் எழுதிய இந்த தொகுப்பில் ஒரு மிகச்சிறந்த கவிதையாக இதை நான் கருதுகின்றேன். உண்மையிலுமே ஒரு அருமையான கவிதையை தந்திருக்கிறார். அப்புறம் அவர் யோசிச்சு பார்க்கிறாரு, அடுத்து எங்க போறாரு அப்படின்னா, இந்த ஜனநாயக கூத்து நடக்கும் பாருங்களேன், ஜனநாயகத்தை காப்பாற்றுகிறேன் என்ற பெயரில் நடத்துகிற விளையாடல்கள், திருவிளையாடல்கள், அதுக்குள்ள போயிட்டாரு. அதுல போயிட்டு சொல்றாரு, வாழ்க ஜனநாயகம்னு ஆரம்பிக்கிறாரு. வாழ்க ஜனநாயகம். வேட்டி சேலை தந்து வேப்பிலை அடிப்பார்கள், பட்டி தொட்டி எல்லாம் பாட்டில்கள் தள்ளாடும், பாட்டில்களே தள்ளாடுதாமா, காசு பணம் விளையாடும், கறி விருந்தும் கலகலக்கும், வீசுகின்ற தேர்தல் புயலில் வீழ்வது என்னவோ ஜனநாயகம்தான். என்ன அழகான கவிதை பாருங்க.
எப்படி எழுதியிருக்காரு பாருங்க, எவ்வளவு நுட்பமா. அந்த வேட்டி சேலை கடை சொன்ன வாங்கிட்டு போறதும், பட்டி தொட்டி எல்லாம் பாட்டில்கள் தள்ளாடுங்கிறது எவ்வளவு அழகான இது வரிகள். அதாவது அந்த நிகழ்வை அப்படியே சொல்றாரு பாருங்களேன். அப்படிப்பட்ட கவிதைகள் நிறைய கவிதைகள்ங்க. இவருடைய கவிதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கவிதைகள்லயே இவர் இந்த தலைப்பை வைக்கிறதே எப்படி எப்படி வச்சாரு அப்படிங்கிறத தான் நான் யோசனை பண்ணிட்டே இருந்தேன். இவர் எதையெல்லாம் பற்றி எழுதியிருக்காரு தெரியுங்களா? மனிதர்களை பற்றி மட்டும் எழுதலை, இவர் நெகிழி பற்றி எழுதியிருக்காரு, பிளாஸ்டிக் பற்றி எழுதியிருக்காரு. விதைக்கும் காலத்தில் வெயில் அடிக்குது, அறுவடை நேரத்தில் மழை வந்து கெடுக்குது, உயரும் வெப்ப அலைகளின் தாக்கம், விழித்தெழு மனிதா இன்னும் ஏன் தூக்கம், ரசாயன உரங்களால் மண்ணை மலடாக்கினோம், மரங்களை வெட்டி மாளிகை கட்டினோம், குளங்களை தோர்த்து கோவிலை கட்டினோம், கான்கிரீட் காடுகளுக்கு சுவாசிக்க தெரியாது, நெகிழிகள் எங்கும் நிறைந்து கிடக்குது, கடல்வாழ் உயிர்களையும் காவு வாங்குது, பல்வுயிர் பெருக்கம் பாழ்பட்டு விட்டது, நச்சுக்காற்று மனிதரை நரபலி கேட்குது, ஆற்று மணலை கொள்ளையடித்து மலைகளை உடைச்சி மண்மேடாக்கி இயற்கையை மனிதன் அழித்து வருவதால் மனித இனம் விரைவில் மடிவது திண்ணம், சுற்றுச்சூழல் சுகமாய் இணைந்திட புவி வெப்பமயமாவதை உடனே தடுத்திட நெகிழி தொழிலை தூக்கில் போடுங்கள், இயற்கையை என்றும் நேசிக்கின்றேன், பூமி பந்தை பாதுகாத்திட உங்களை யாசிக்கின்றேன் ஒரு கவிதை எழுதியிருக்காரு. இப்படி எல்லாவற்றையும் எழுதி கொண்டே அவர் போகிறார். நான் யோசிச்சு பார்க்குறேங்க, இவரோட கவிதைகள்ல சபிக்கப்பட்ட சுடுகாடுன்னு ஒரு இந்த வரிகளோட நான் முடிச்சிடறேன். இன்னொரு 5 நிமிஷம் பேசுறேன். சபிக்கப்பட்ட சுடுகாடு அப்படிங்கிற ஒரு இதுங்க. ஆமா, சுடுகாடை நம்ம வந்து எப்ப போறோமோ அப்பதான் பார்க்க முடியும். எல்லா உயிர்களும் ஆடி அடங்கும் ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா? ஆடி அடங்கும் உலகமடா, ஆறடி நிலமே சொந்தமடா. அந்த ஆறடி நிலத்தை பத்தி அவர் என்ன சொல்றாரு? சபிக்கப்பட்ட சுடுகாடுன்னு அவர் எழுதியிருக்காரு பாருங்க. கண்ணே நீயும் நான் யோசிச்சு பார்த்தேன், இவர் என்ன காதல் கவிதையே இதுல எழுதலையேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எழுதியிருக்காரு, சகோதரர் எழுதியிருக்காரு, கண்ணே நீயும் நானும் உயிருக்கு உயிராய் காதலித்தோம், கவிதையில் தூதுவிட்டோம், உள்ளங்கள் இரண்டும் இணைந்தது, கனவுகள் நனவாகும் முன்பே காதல் தீபம் அணைந்து விட்டது. ஐயோ பாவம், சாதி தீயின் வெப்பம் தாங்காமல் கருகிவிட்டது காதல் மலர்கள். அப்பாவி இளம் தளிர்களை பிக்க அவசரமாக அரங்கேறியது ஆணவ கொலை. ஆயிரம் காலம் செழித்து வளர வேண்டிய பயிர் அரை நொடியில் மண்ணில் புதைந்தது. அந்தோ கண்ணே, என் கல்லறையில் வந்து கேட்டுப்பார், காதல் தேவதை கண்ணீர் மல்கச் சொல்வாள், அடுத்த பிறவியில் நீங்கள் இணைவது உறுதி, அன்று இங்கே சாதி சங்கங்கள் இருக்காதென்று. போதி மரங்களை வெட்டிவிட்டதால் நீதி தேவதை தங்கு இங்கு நிழல் இல்லை, சாதி வெறி பிடித்து அலையும் நாடு என்றும் சுடுகாடு என்று எழுதியிருக்கிறார். இன்னைக்கு ஆணவ படுகொலைகள் நிறைய நடக்கிறது. தமிழகத்தில் ரொம்ப அதிகமாக நடக்கிறது. ஈரோடு பக்கத்தில், அதை தாண்டி இருக்கிற கிராமங்களில் இந்த ஆணவ படுகொலை என்பது நாம் எதிர்பார்க்காத அளவிற்கு நடந்து கொண்டிருக்கிறது. பல மூடி மறைக்கப்படுகின்றன. எந்த நாட்டில் எந்த பகுதியில் இது நடக்கிறது அப்படின்னு சொன்னா, காதலை தன்னுடைய உரிமையாக கருதிய இந்த தேசத்தில், காதலை பற்றி ஆயிரக்கணக்கான பாடல்கள் வந்து குவிந்த இந்த தேசத்தில், காதல் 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 போயின் சாதல் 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 என்று பாரதி ஓங்கி ஒலித்த அந்த காதலை இன்றைக்கு ஒழித்து கட்டுகிற வேலை நடக்கிறது. அது ஆணவ படுகொலையாக மாறி இருக்கிறது. அதை குறித்து அவர் எழுதியிருக்கிறார். இப்படி நிறைய விஷயங்களை பற்றி அவர் எழுதி கொண்டே போகிறார். எத்தனை நாட்களில் இந்த கவிதையை நீங்கள் எழுதியிருப்பீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு மாதம் எடுத்திருப்பீர்களா?
1.5 மாசம்.
1.5 மாசம் எடுத்திருக்காங்க.
அதே வேலையா.
வேலையே அதுதான். ஓசோனில் ஓட்டை வந்ததுக்கு கவலைப்படுறாங்க. இந்த கவிஞர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, வீட்டை பத்தி கூட கவலைப்பட மாட்டாங்க. இந்த போற வழியில நடக்கிறது எல்லாருமே அப்படிதான். பெரும்பாலும் இங்க இருக்கிறவங்க கவிஞர்களா இருப்பீங்க. நீங்க அங்க நடக்கிறத ஒவ்வொன்னா பார்த்து அதை நினைச்சு நினைச்சு நீங்க மனசுக்குள்ள கவிதை எழுதுவீங்க. சில நேரங்களில் வலியை வாங்குவீர்கள், சில நேரங்களில் மகிழ்ச்சியை வாங்குவீர்கள். அப்படிதான் இவர் போற பக்கம் என்னெல்லாம் இருக்கு, ஓசோன் ஓட்டையா, அதை பத்தி ஒரு கவிதை. உடனே அங்க போயிட்டு வந்த உடனே ஒரு புகை மண்டலம் படரப்பட்டிருக்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோடனே ஓசோனை பத்தி எழுதிடுவாரு. அது முடிச்ச உடனே ஈசனுக்கு ஏற்ற பூசை என்னன்னு எழுதுறாரு பாருங்களேன். அவர் என்ன சொன்னாரு, தமிழ்ல கடவுளை கூப்பிடுங்க. நம்ம கடவுள்லாம் தமிழ் கடவுள் தானே, தமிழ் தெரிஞ்சிருக்கும் நம்ம கடவுளுக்கு. ஹிந்தி வேணா ஏதாவது ரொம்ப கம்பல் பண்ணாங்கன்னா படிப்பாரு, ஆனா தெரிஞ்சிருக்கும். அதனால ஈசனுக்கு ஏற்ற பூசைன்னு சொல்லிட்டுங்க இந்த கவிதையோட நான் நிறைவு செய்யறேன். புரியாத மந்திரத்தை புரோகிதர்கள் ஓதவில்லை, ஐயர் மணி அடிக்கவில்லை, ஆரத்தி காட்டவில்லை, பாலும் பழமும் தேங்காய் ஈசனுக்கு படைக்கவில்லை, கற்பூரம் காட்டவில்லை, காவடி தூக்கவில்லை, மாலைகள் அணியவில்லை, மண் சோறு உண்ணவில்லை, நெய் விளக்கு ஏற்றவில்லை, நேர்த்திக்கடன் செலுத்தவில்லை, தங்கத்தேர் இழுக்கவில்லை, தூய உள்ளத்தோடு இரு தும்பை பூ மலர்கள் சூட்டி பாங்குடனே சுட்டு வறுத்த பன்றி கறி எடுத்து ஊட்டி பாசத்தோடு அழைத்த போது கண்ணப்ப நாயனுக்கு ஈசன் கண்கொள்ளா காட்சி தந்தான். பாலும் பருப்பும் நெய்யும் பச்சரிசி தேன்பாகும் பகவான் கேட்பதில்லை, பூசாரி தான் கேட்கிறார். அது அதுல எழுதுல, பகவான் கேட்பதில்லை, பூசாரி தான் கேட்கிறார். வெற்று பூசை சடங்குகளை வேரோடு சாய்த்து விட்டு அறவழியில் நடப்பதுதான் ஆன்மீக வாழ்வாகும். மனித நேயத்தோடு தினம் மக்கள் சேவை செய்வதுதான் ஈசனுக்கு ஏற்ற பூசை. அதை இன்றே நாம் செய்திடுவோம் அப்படின்னு சொல்றாருங்க.
அப்போ எல்லாமே வந்து இதுல வந்து கவிஞர்களுக்குங்க, ஐயாவுக்கு தெரியும், கவிஞர்களுக்கு வந்து எப்பவும் தங்களை பத்தின ஒரு பெருமிதம் இருக்கும் இல்லைங்களா? எங்க போனாலும் வந்து அந்த கவிஞங்கிற ஒரு கெத்தை வந்து விட மாட்டாங்க. அதனாலதான் ஔவையார் வந்து ஒரு அரசனை பார்த்து பாட முடிகிறது, அரசனை கேள்வி கேட்க முடிகிறது, ஔவையால எல்லாமே பண்ண முடியும். ஒரு போரை நிறுத்த முடிகிறது. இரு நாட்டு போரை நிறுத்தின முதல் அம்பாசிடர் பெண் ஔவையார் தாங்க. போய் உன்னுடைய படைக்கலங்கள் எல்லாம் புதிதாக இருக்கின்றன, அவன் அதியனுடைய படைக்கலங்களோ பழையதாக இருக்கின்றன. புதிதாக இருக்கின்றன என்றால் நீ போருக்கு புதியவன் என்று அர்த்தம், பழையதாக இருக்கிறது என்றால் அவன் போருக்கு பழையவன். அதனால் போரை நிறுத்து என்று சொல்லி ஒரு பெண் அம்பாசிடராக முதன் முதலில் இருந்தவர் ஔவையார் தான். அவங்க எவ்வளவு அழகா பாடல்கள் எழுதியிருந்தாங்க. சின்ன சின்ன வரிகள்ல அவங்களால எழுத முடிந்திருக்கிறது. ஆறுவது சினம் ஆறுவது சினம் அப்படின்னு சொல்ற போதே பாருங்களேன், குளிர்ந்துருது இல்லை நம்ம, அந்த சினம் அப்படியே மறைந்து போய்விடுகிறது. அப்ப அப்பேற்பட்ட கவிஞர்கள் இருந்த இந்த சமூகத்துல தன்னுடைய அருமையான கவிதைகளை இவர் கொடுத்துட்டு கவிஞருக்குன்னு ஒரு மிடுக்கு இருக்கும் பாருங்களா. நம்மளை வந்து நம்ம வீட்டுல இருக்கிறவங்களாம் மதிக்க மாட்டாங்க. எப்ப பாரு பேப்பர்ல ஏதோ கிறுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க, எழுதிட்டு இருக்கேன்னு சொன்னா கூட கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். என்ன எப்ப பாரு என்ன தெரியுமா கிறுக்கிட்டு இருக்கீங்கங்குவாங்க. அப்புறம் கவிதை எடுத்துட்டு போய் நான் பாடுறத வந்து என்னோட தங்கைகிட்ட இப்படி காமிச்சேங்க. காமிச்சு பாரு நான் இதை படிக்கிறேன் நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு கவிதையை படித்தேன். நான் கவிதையை படிச்சு முடிச்சு ஒண்ணுமே சொல்லலை. ஏன்னு கேட்டேன், என்ன ஒண்ணுமே சொல்ல, கவிதை எப்படி இருந்தது? ஐயோ கவிதை படிச்சியா, நான் காதுல ஹெட்ஃபோன் மாட்டிருந்தேன் கேட்கல. அதோட எனக்கு கவிதை படிக்கிற ஆசையே போயிடுச்சு. ஆனா அந்த கவிஞனுக்குரிய அந்த பெருமிதம் இல்லைங்களா, அது வந்து எல்லா கவிஞருக்கும் இருக்குங்க. அவர் சாப்பாட்டுக்கு இருக்கிறவரா இருக்கலாம், இல்லாதவரா இருக்கலாம், பெரியவரா இருக்கலாம், சிறியவரா இருக்கலாம், எல்லா கவிஞனுக்குள்ளும் ஒரு அந்த சொல்லினுடைய வன்மையினால் ஒரு மிடுக்கு இருக்கும் பாருங்க. அந்த மிடுக்கோட இவர் சொல்றாரு, யாரப்பா இங்கே என்னை கவிபாட அழைத்தது, கூறப்பா அவருக்கு நான் கொல்லிமலை புலவன் என்று. அவருக்கு சொல்லணுமா இவர் கொல்லிமலை புலவன் என்று. பாரியின் பரம்பில் பவனி வந்து காரி ஓரியின் அன்பில் நனைந்து ஆய் அதியமான் மடியில் தவழ்ந்து நள்ளி வேகனுடன் தமிழ்நடை பயின்றேன். பெரியாரின் பள்ளியில் பயின்றவன், வெள்ளி காசுக்கு விலை போகாதவன், அமிழ்தமே கிடைத்திடினும் புறம் தள்ளி தினம் தமிழ்பால் குடித்து வளர்ந்தவன், புள்ளி மான்களுடன் தமிழ்ச்சோலையில் புறநானூற்று புல் மேய்பவன். அந்த புல் மேய்பவன்கிற வரியில ஒரு 5 நிமிஷம் நம்ம நின்று அதை பார்க்கணும் என்னன்னு. ஏன்னா புறநானூறு வந்து ஆழமானது, புல் வந்து மேலதான் இருக்கும், ரொம்ப ஆழமா அது இருக்காது. அதை கூட அவர் சொல்றாருன்னு நான் நினைச்சுக்கிட்டேன்.
புள்ளி மான்களுடன் தமிழ்ச்சோலையில் புறநானூற்று புல்மை நான் கொஞ்சம் தான் தெரிஞ்சிருக்கு, ஒரு இவ்வளோண்டு தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. வெள்ளி மீன்களின் வெளிச்சத்தில் அகநானூற்றை அளந்து ஆராய்பவன். வெள்ளி மீன்களின் வெளிச்சத்துல பார்த்திருக்காராம். பிழையின்றி கவிபாட நான் வந்தேன், அவையில் கூட்டத்தை பார்த்து மலைத்தேன், பொய்மானை துணைக்கு கொஞ்சம் அழைத்தேன், அஞ்சாமல் கவிமாலைகளை தொடுத்தேன், மூட நம்பிக்கைகளில் மூழ்கி கிடக்கும் முரட்டு கதவுகளை மெல்ல திறந்து சுயமரியாதை உணர்வை தூண்டும் வண்ண தூரிகைதான் என் கவிதை. டிக்ளரேஷன் இங்க கொடுத்துட்டாரு. சுயமரியாதை உணர்வை தூண்டும் வண்ண தூரிகைதான் என் கவிதை. துள்ளி வரும் அருவியின் ஓசை துல்லியமாய் கேட்கும் என் பாட்டில் அந்தி மலர்களின் நறுமணத்தை அது அள்ளி அணைத்து அலைமோதும். வீரமும் காதலும் விளைகின்ற நிலம், வெற்றி முரசு கொட்டும் களம், சமூக நீதிக்கு குரல் கொடுக்கும், சாதி மத பேதங்களை கருவறுக்கும், அநீதி எங்கு நடந்தாலும் அதை தட்டி கேட்க தயங்காதவன், இனம் மானம் காக்க கிளர்ந்து எழும் இடிமுழக்கம் தானே என் கவிதை என்று சொல்லி அருமையாக தன் கவிதைகளை கொடுத்து எழுதியிருக்கின்றார். மிகச் சிறப்பான கவிதைகளை படைத்த கவிஞர் பொன் சிங் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய கவிதைகளை நீங்கள் இந்த சமூகத்திற்கு தர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கவிதையை எழுதுவதற்காக தன்னை தத்தம் கொடுத்திருக்கிற உங்கள் இணையருக்கு நான் முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது ரொம்ப முக்கியங்கய்யா. ஏன்னா நிறைய வீட்டுல அந்த பெண்கள் வந்து அந்த பெண்களுடைய விட்டு கொடுத்தல் வந்து தெரியாமையே இருக்கும். ஒரு கவிஞரோட வாழ்றது எவ்வளவு கஷ்டம்னு என் கணவர்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் பாட்டுக்கு எதையா சொல்லிட்டு இருப்பாரு. நான் 2 வரி எழுதி இந்த வரி எப்படி இருக்கிறது, நான் முனிசிபாலிட்டி ஆபீஸ் போய் வரி கட்டிட்டு வரணுமா, விடுமா ஆளா அப்படின்னு. அதனால ஒரு கவிஞரோடு பழகுவது என்பது, ஒரு படைப்பாளியோடு வாழ்வது என்பது ரொம்ப கஷ்டமானது தாங்க. அது வேற ஒரு உலகமா இருக்கும் எங்களுக்கு. எங்களுடைய உலகம் வேறதாக இருக்கும், உங்களுடைய உலகம் வேறதாக இருக்கும். ஆனாலும் தங்களுடைய இணையர் இவ்வளவு சிறப்பாக உங்களுக்கு கை கொடுத்து உங்கள் கவிதைகளுக்கும் கை கொடுத்திருக்கிறார். அவருக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அமைதியாக கேட்டு ரசித்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஐயா, உங்களுக்கும் மேடையில் வீட்டிற்கிற அத்தனை பெருமக்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயாவுடைய உரையை கேட்க நான் காத்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நன்றிங்க ஐயா.
வாங்க. நல்லா பேச.